கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. இந்நூலை கற்பதற்கு தேவையான குருவருளையும் திருவருளையும் விண்ணப்பித்து நூலை ஆரம்பிக்கலாம். அதிசய மாலை என்ற பண்டார சாத்தர் நூலை நம்ம படிக்கிறோம். இந்த அதிசய மாலைக்கான முன்னுரை, அதிசய மாலைக்கான முன்னுரை நடராஜர் மேல் பாடப்பட்ட 76 பாடல்களை கொண்ட நூல். இங்க பாருங்க, ஆணவ மலத்தை நீக்கிறது தானே அற்புதங்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
இங்க அதிசயங்கிறார், இங்க அதிசயங்கிறார்.
அற்புத பத்துல படி.
இப்ப சொல்றேன் பாருங்க. அறியாமையில் உழன்ற என்னை நடராஜர் ஆட்கொண்டு அருளிய அதிசயம். அதான் அதிசய மாலை. நடராஜர் ஆட்கொண்டு அருளிய அதிசயம், அதான் என்ன மாலை? அதிசய மாலை. திருவாசகத்தின் அதிசய பத்தோடு ஒப்பிட்டு படிக்கலாம். அடுத்த வரி நீங்க அற்புத பத்துக்கு நம்ம சொன்ன விளக்கத்தை நீங்க யார் நினைச்சாலும் உடைக்க முடியாது. அடுத்த வரி பாருங்க, நம்ம நேரம் எப்படி வந்து அமையுது பாருங்க. அடுத்த வரி பாருங்க, ஆணவ மலத்தின் நீக்குதற்கரிய வன்மையினை வியந்து சொல்லுகின்ற நூல். பாருங்க, ஆணவ மலத்தினுடைய நீக்க முடியாத வன்மையை நீக்கிறதுனால தான் அற்புதமாகவும் அதிசயமாகவும் மாறுதுங்க. அதிசயப்பத்துக்கு என்ன பொருள் எடுக்கிறீங்களோ அது அற்புதப்பத்துக்கு ரெண்டுமே ஆணவமல நீக்கம்தான். அற்புதமாக இருந்தது, அழகா இருந்தது இப்படின்னு உரை சொல்றாங்க. நேற்று மாரியம்மன் கோயிலில் வலுவா சொன்னோம்ல.
ஆமாம்.
ஆமாங்க ஐயா.
தில்
ஆணவ மலத்தில் நீக்க முடியாத வன்மையை நீக்குவது.
நீக்குவதா?
நீக்குகின்ற வன்மையினை வியந்து சொல்லுவதுதான் அதிசயப்பத்து. அற்புத பத்தும் இதுதான். நடராஜர் தன்னை அடிமை கொண்டதை வியந்து கூறுகிறார். கட்டுநிலை வீட்டு நிலை இரண்டிலும்
முன்னேற்றப்பட நடராஜர்.
நடராஜர் அடிமை கொண்டதை கூறுகிறார். கட்டுநிலை முத்திநிலை பற்றிய சித்தாந்த விளக்கங்களை ஆசிரியர் சிறப்பாக சொல்லுகிறார். உலகத்தின் மேல் பற்றுவிட வேண்டியதை சொல்லுகிறார். திருக்கூட்ட சிறப்பு சொல்லப்பட்டுள்ளது.
ஜீவன் முக்தர்களுக்கு வருகின்ற பிராரத்த வினை பற்றி பேசப்பட்டுள்ளது. ஜீவன் முக்தர்களின் பிராரத்த வினை பற்றி பேசுகிறார்.
ஜீவன் முக்தர்களின் பிராரத்தனை.
பிராரத்த வினை பற்றி பேசுகிறார்.
ஆமாம், தீக்கைக்கு பிறகும் பிராரத்தம் முடியும் வரை உடல் இருப்பதை பேசுகிறார். இதுதான் இந்த நூலுக்கு கொடுக்கப்பட்ட முன்னுரை. நம்ம உரை மட்டும் பார்த்தா போதும், மந்திரத்தை பார்க்க வேண்டியதில்லை. மந்திரத்தை பார்க்கறதெல்லாம் அது பெரிய கடல். நமக்கு தேவை அதனுடைய கருத்து தான். முதல் மந்திரம் அதிசயமாலை, மந்திர எண் 1. அருள்மயமான நடராஜ பெருமானே, வீரக்கழல் அணிந்திய திருவடியில் வீரக்கழல் அணிந்து நடனம் புரிபவரே, திருத்துருத்தி என்ற தலத்தில் விளங்குபவரே, புலிக்கால் முனிவரால் பூசிக்கப்பட்டவரே,
திருத்துருத்தி என்ற தலத்தில்
எழுந்தருளியவரே, புலிக்கால் முனிவரால் பூசிக்கப்பட்டவரே, பதஞ்சலி முனிவரால் போற்றப்பட்டவரே. அடுத்த பத்தி. பகுத்துணரத் தெரியாத எலி திருவிளக்கை தூண்டிய திருப்பணியை செய்தது. ஈ வழிபட்ட தலம் இருக்குது.
இங்கோய்
ஈங்கோய்.
ஈங்கோ அதுதான் சொல்றாரு. ஈ வழிபட்டு உன்னை புகழ்ந்தது, அருள் பெற்றது. இதையெல்லாம் அறிந்திருந்தும் நான் உன்னை சிறிதும் நினைக்கவில்லை. நூலாசிரியர் இந்த நூலாசிரியர் பேரெழுதாம விட்டுட்டோம், அருள் திரு அம்பலவாண தேசிகர். நான் உன்னை சிறிதும் நினைக்கவில்லை.
பாவத்தின் கால்களை பிடித்து கிடக்கும் கொடியவனாக இருக்கிறேன். இந்த மந்திரத்தில் புலின்னு ஒரு வார்த்தை இருக்குது, அது வியாக்கிரபாதர். பாம்புன்னு ஒரு வார்த்தை இருக்குது, பதஞ்சலி முனிவர். இவர்கள் நெடுநாள் தவம் செய்து தில்லையில் நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை தரிசித்தார்கள். எலி விளக்கை தூண்டியது வேதாரண்யத்தில். எலி புத்தி பூர்வமாக செஞ்சுதா அபுத்தி பூர்வமாக செஞ்சுதா? அதையும் எழுதிக்கணும்.
அபுக்தி பூர்வம்.
அபுத்தி பூர்வமாக எலி செய்தது, செய்து அருள் பெற்றது. ஈங்கோய் மலையில் ஈ காலந்தவறாமல் வழிபட்டது. எவ்வளவு பெரிய செய்தி, என்ன எவ்வளவு பெரிய செய்தி பாருங்க.
அது அதிசயமா இருக்குங்க.
ஆமா, ஒலிகழல் என்ற வார்த்தை வினைத்தொகை. இறைவன் ஆடிக்கிட்டே இருக்கிறார். ஒலித்த கடல், ஒலிக்கின்ற கடல், ஒலிக்குங்கடல், ஆடிக்கிட்டே இருக்கிறார்.
ஒலிக்கின்ற
வினைத்தொகை. ஒலிகழல் என்பது வினைத்தொகை. அது இறைவனுடைய திருவடியையும் குறித்தது. திருத்துருத்தி சொல்லப்பட்டதுனால திருத்துருத்தி மேயானை
தித்திக்கும் சிவபதத்தை
தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன்
அருத்தியினால் நாயடியே
அணிகொள்தில்லை கண்டேன்.
அணிகொள்தில்லை கண்டேனே.
தில்லை. அந்த தில்லைக்காக தான் இவர் திருத்துருத்தியை கொண்டு வர்றாரு ஆசிரியர் சொல்றார், உரையாசிரியர். நடராஜரை தானே பாடுறாருங்க.
ஆமாங்க.
திருத்துருத்தியில் இருக்கிற நடராஜரை தான் யாரும் பாடுறா, மாணிக்க வாசகரும் பாடுறாரு. திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடி அணிகொள் தில்லை கண்டேனே என்ற திருவாசகத்தை கண்டபத்து 3 இதில் சேர்த்து படிக்க சொல்றார்.
அருத்தியினால் நாயடியே அணிகள்.
வரும் பாடல்களிலெல்லாம் நடராஜர் தன்னை ஆட்கொண்ட அதிசயத்தை சொல்லுகிறார். தன்னை காக்க வேண்டும் என்று வேண்டுவதால் முதல் மந்திரம் காப்பு செய்யுளாகிறது.
காப்பு செயல் ஆகிறது. இந்த அதிசயத்தில் ஆணவ மலத்தெல்லாம் முதல்ல இணைச்சி படிச்சுட்டோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க ஐயா.
ஆணவ மலமெல்லாம் அதில் முதல்ல சேர்ந்து வந்துட்டு மறந்துடாதீங்க.
அதிசயம் அற்புதம் எல்லாம்.
முன்னுரையில் இந்த அதிசயப்பத்தோட ஆணவ மலத்தை இணைக்கிறாங்க.
ஆமாங்க.
அதைத்தான் நான் அற்புத பத்தையும் இணைச்சிக்கிடுங்கிறேன். ஆணவ மலத்துக்கும் அதிசயப்பத்துக்கும் தொடர்பு உண்டு, ஆணவ மலத்துக்கும் அற்புத பத்துக்கும் தொடர்பு, ஞாபகம் வச்சுக்கிடணும்.
தொடர்பு
சரியா? இது காப்பு செயல் ஆகிறது. அடுத்த மந்திரத்துக்கு, இந்த மந்திரத்தை ஒரு தடவை படிக்கலாம், நல்லா இருக்குது. வீட்டில் போய் கட்டாயம் படிச்சுங்க, எளிமையாக இருக்குது. புலிகளல் ஆடியும், புலி புலிக்கால் முனிவர், பாம்புன்னை போற்றியும், பாம்புங்கிறது
வியாக்கிரபாதர்.
வியாக்கிரபாதம்.
ஆமாம் போற்றியும், போதமில்லா எலிகளல், எலிக்கு அறிவு கிடையாது, போதமில்லா எலிகளல் ஆடியும், ஈ உன்னை ஏத்தியும், நல்லா இருக்குல்ல, எண்ணுகிலா அதெல்லாம் புகழ்ந்திருக்குது. கலிகளல் ஆடிய கண்டன் கண்டாய் எனை எனக்கா, கருணை ஒலிகளல் ஆடிய கூத்தா திருத்துருத்தி உயர்ந்தவனே, துருத்தி உயர்ந்தவன். நல்லா இருக்கு இந்த மந்திரம். நம்ம இந்த ஆதீன சொற்பொழிலெல்லாம் பண்டார சத்திரத்திலிருந்து ஒன்று ரெண்டு பாட்டுகள் சொல்லி பழகலாம், மெதுவாக அது பழகலாம். மந்திரம் 2க்கு போக போகிறோம். ரெண்டாவது மந்திரத்துக்கு போக போகிறோம். மந்திரம் 2. தில்லையில் நடனமாடும் நடராஜ பெருமானே, நடராஜ பெருமானே, நான் பொய்யே வடிவானவன். நல்ல நேரத்தில் நல்ல நூல் கிடைச்சிருக்குது. என்ன பற்றி படிச்சுட்டு இருக்கும்போது இப்போ பாருங்க, அடுத்த பாயிண்ட் பாருங்க.
அற்புத
வடிவானவன் ஆணவமலத்தின் ஆதிக்கத்தை, ஆணவமலத்தின் ஆதிக்கத்தை அணிகலன் போல கொண்டுள்ளேன். ஆணவமலம் எனக்கு நகையா தெரியுதுங்கிறார். ஆணவமலம் எனக்கு எதா தெரியுது? நகையா தெரியுது. அணிகலன் போல் கொண்டுள்ளேன், பெருமை கொள்கிறேன்.
அதில் வேற போடுங்க.
அந்த மலவசப்பட்டு ஆடிய அஞ்ஞானி நான். அந்த மலவசப்பட்டு ஆடிய அஞ்ஞானி நான். உன் திருவடிக்கு அன்பு செய்வார்க்கு நான் அன்பு செய்யவில்லை.
உண்மையை போதிக்கின்ற மெய்யானவர்களுக்கு நான் துன்பத்தை விளைவிக்கிறேன். நான் ஒரு துஷ்டன் அப்படிங்கிறார். நான் ஒரு துட்டன். இதெல்லாம் என்ன மொழிகள்?
பணிவு மொழிகள்.
பணிவு மொழிகள். அவங்க அப்படி சொல்ல சொல்லதான் அந்த உயிர் மேலே வரும். துஷ்டன்.
உண்மையை போதிக்கின்ற மெய்யானவர்களுக்கு
நான் துன்பத்தை விளைவிக்கிறேன். நான் ஒரு துஷ்டனாக இருக்கிறேன், மிக தீயவன். நீ வெளிப்பட்டு எனக்கு அருளியது அதிசயம். மந்திரத்தை படிக்கிறேன், இந்த நூலை கொஞ்சம் எடுத்து மந்திரத்தை படினா மந்திரம் ஈஸியாக இருக்கு. பொய்யேன் மலவலி பூண்டுடன் ஆடிய போதன். ஆணவமலத்தின் வலிமையை நான் எதா போட்டுக்கிட்டேன், நகையா போட்டுட்டு இளையிறேன் ஆணவ மலத்தை. அப்போ ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, நடராஜருக்கும் அற்புதத்துக்கும் அதிசயத்துக்கும் எந்த மலத்துக்கும் சம்மந்தம் இருக்கு.
ஆணவ மலத்துக்கும்.
அதைத்தான் நம்ம புதுசாக தொட்டிருக்கிறோம். ஆடிய போது அன்பு செய்யேன் நின் பாதத்துக்கு அன்பு செய்வார்க்கு எந்தன் சித்தம் பற்றி மெய்யே விதிக்கின்ற அன்பிற்கு துன்பம் விளைவிக்கும் துட்ட தீயேற்கு நீ வெளிப்பட்டதுன்னோ சொல் சிதம்பரனே அப்படின்னு கேட்கிறார். இன்னும் ஒரு மந்திரம் எழுதிட்டு போறீங்களா?
ஆ சரிங்க.
ஒரு வகுப்புக்கு இந்த ஸ்பீடில் போனால் 5 மந்திரம் கூட படிக்கலாம். 2-3 பண்டார சாத்திரத்தை படிப்போம், ரொம்ப நாள் ஆச்சு படிச்சு. 3வது மந்திரம் முதல்ல பண்டார சாத்திரம் தான் டாப்பாக போயிட்டு இருந்துச்சு.
படிக்காம ஒரு மாதிரியே இருந்தது. அது நல்லா இருந்ததுங்க ஐயா.
இப்போ தேவாரத்துக்கு நம்ம ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. ஏன்னா திருவிழா கையில் வச்சிருக்கிறதுனால பயம் இல்லை. தேவாரத்து மேலே இந்த பயம் போயிட்டு கையில் என்ன இருக்கிறதுனால, திருவிழா இருக்கிறதுனால.
தேவார திருவிழா. அப்போ நம்மளுக்கு மந்திரம் ஓடிடும்.
நீ ஆமாம், நம்ம மந்திரம் ஓடிடும். நீங்கள் உங்கள் ஆட்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்து வச்சுருக்கேன்னா எனக்கு தெரியாது, தீபாவளிக்குள்ளே நீங்கள் பாடிடணும். அப்படி பாடலைன்னா அடுத்து தேவார திருவிழா ரொம்ப லேட்டாக தான் வரும்.
நாங்கெல்லாம் பாடிட்டோம்.
5வது ஞாயிறு வரும்போது நான் சென்னை போயிடுவேன், லேட்டாக தான் வரும். ஆனால் நாங்கள் எப்போ வந்தாலும் நாங்கள் கருத்தரங்கத்துக்கு போயிடுவோம். நீங்கள் பாடினா தான் உள்ளே வர முடியும். உங்கள் ஒர்க்கு பெண்டிங்கில் கிடக்கு, உண்டா இல்லையா? ஆமாம், நீங்கள் பெண்டிங் ஒர்க்கை போட்டு உள்ளே வர ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் அதுவே பழக்கமாயிரும். என்ன சொல்கிறீங்க? நல்லா இருக்காது. மந்திரம் 3. உன் திருவடி செம்மை நிறமுடையது. இப்போ அப்படியே செட்டாக போனால் துணி எடுத்துகிட்டு வந்துடலாமுங்க. யாரெல்லாம் வர்றீங்க? சிவாரெட்டி அவசரமா எல்லாருக்குமே துணி எடுத்து கொடுத்துடலாம்.
எதுங்க?
அப்படியே ஏன் ஒரு காசை கையில் வச்சுக்கிட்டு வரும்? செலக்ட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும், அதுதான் சொல்கிறேன். நீங்கள் நான் போன தடவை யாரெல்லாம் போன, நீங்கள் வந்தீங்களா? ஐயர் ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் 3-4 கடை போகணும்.
போகலாங்க ஐயா.
ஐயர் ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் 3-4 கடை போகணும். எல்லா கடையிலையும் இல்லை.
இல்லை, ஒரே கடையில் எடுத்துக்கலாங்க. எல்லாமே ஒரே கடை.
சாமி போனால் கொஞ்சம்
போகலாமா? வாய்ப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் வாங்க, எடுத்து ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க கொடுத்துருவாங்க. ம் ம். ஏன்னா அதுக்கு பிறகு ஃபுல்லாக பிஸி ஆகுறோம், நிறைய வேலைகள், சஷ்டி வந்துடும், நான் சென்னை கிளம்பிடுவேன், இடையில ஏகப்பட்ட வேலைகள் கிடக்கு. செம்மை நிறத்தை பொருந்திய நின் திருவடி புகழ்ச்சி உன் உள்ளத்தில் பொருந்திய அன்பர்களோடு, உன்னை புகழ்கின்ற அன்பர்களோடுன்னு அர்த்தம்.
ஐயா,
உன் திருவடி செம்மை நிறம் உடையது.
ஆமாம், அதில் அன்புடையவர்களிடத்தில் உபதேசம் பெற்றவர்கள் இந்த உலகத்தை விரும்ப மாட்டார்கள். உன் திருவடி செம்மையானது, உன் மேலே அன்பு இருக்கிறவங்க உபதேசம் செய்கிறாங்க, அந்த உபதேசத்தை கேட்டவங்க எதை விரும்ப மாட்டாங்க?
இந்த உலகை
இந்த
உலகத்தில்
உலகை விரும்ப மாட்டார்கள்.
உலகத்தை விரும்ப மாட்டார்.
உலகம் இருள்மயமாக இருக்கிறது. இருள்மயம்னாலே என்ன மலம்தான்
ஆணவ மலம்.
ஆணவம்.
இருக்கிறது. ஆனால் நான் இந்த உலக வாழ்க்கையை மதிக்கிறேன். இப்படி படிக்க படிக்கவே நல்ல பண்பு வந்துடும் சார் நமக்கு. நம்மளை அறியாமலே இந்த குறைகள் போகும். அவர்களோடு திரிகிறேன். தீயவனாக எனக்கு நீ வெளிப்பட்டு அருளினாய்.
தீயவனாக
தீயவனாகி எனக்கு நீ வெளிப்பட்டு அருளினாய். ஏன் அது என்னே, ஏன்னா எதற்காக அருளினாய்ன்னு அர்த்தம். என்னே என்று கூறி அருள்வாயாக. இந்த மூணாவது மந்திரத்தில் மையன்னு ஒரு வார்த்தை இருக்கு. மைனா ஆணவ மலம். அப்போ நம்ம ரூட்டு கரெக்டாக தான் இருக்குதோ? சரியாக வந்துட்டோம். மை ஆணவ மலத்தினால் விளையும் செருக்கு. சித்தாந்தத்திலையும் திருமுறையிலையும் வஞ்சம்னு வந்தால் பிரபஞ்சம்னு அர்த்தம். வஞ்சம்னா பிரபஞ்சம். செய்யேற்கும் நின்பதச் சீரேற்கும் நின்னன்பர் சேர்ந்தவர்பால் மெய்யேற்கும் உன் உள்ளத்து உணர்வுடையோர்கள் விருப்பதில்லா மையேற்கும் வஞ்சத்தில் வாழ்கின்ற வாழ்வை மதித்துடனாம் தீயேற்கு நீ வெளிப்பட்டதென்னோ சொல் சிதம்பரனே. இதான் மந்திரம். மூலம் முழுசாக நீங்கள் பயிற்சி பண்ண முடியாது. என்ன காரணம்னா அதுக்கு நிறைய விரிவான விளக்கம் வேணும். பண்டார சாத்திரம் சுருக்கமாக எழுதியே இவ்வளோ பெரிய நூல், விரிச்சா இதை விட 4 மடங்கு வந்துடும். அதனால் அவங்க அந்த விரிவுக்கு பயன்.
அம்பலவான தேசிகர் இப்ப இருக்கிறவர் அம்பலவான தேசிகர் முன்னாடி
ஆ ஆமாம்.
21வது குரு, 21வது அம்பலவாண தேசிகர் 21ன்னு போட்டிருந்தாங்க.
ஆ அவர் இது மூன்றாவது அம்பலம். அம்பலவாணரே 5 6 சாமி உண்டு.
மூன்றாவது அம்பலவாணர்.
இது மூணாவது சாமி. மூணாவது சாமி.
ரொம்ப பழசு.
23.
மூலம் வந்து பண்டார சாத்திரத்தில் பழகுறது கஷ்டம். பெறும் மூலத்துக்கு உங்களுக்கு வேலையும் கிடையாது. இதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு கேட்க யார் இருக்கிறா? என்ன கருத்து சொல்கிறாங்கங்கிறத வாங்கிட்டு ஒருவேளை இந்த நூலை பேசுகிற ஒரு நாள் வரும். அப்படி வர்ற அன்னைக்கு நம்ம இதுலேருந்து மூல வரிகளை என்ன செய்யணும், எடுத்துக்கணும். இதுக்கு உரையெல்லாம் இருக்குது. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதியிருக்கிறாரு, தண்டபாணி தேசி, அந்த நூலெல்லாம் மடத்தில் இருக்குது. நமக்கு கிடைக்கல, யார்கிட்ட இருக்குன்னு தெரியல, நமக்கு கிடைக்கல. நமக்கு எது போதும், இதனுடைய கருத்துக்கள் போதுமானது.
போதும்.
மூல வரிகளில் நேரம் செலவழிச்சிங்கன்னா இதில் என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது. மூலவரி என்ன பண்ண போறீங்க? என்னுடைய கேள்வி அதுதான். நூலில் என்ன இருக்குன்னே தெரியல. இப்போ எனக்கு ஆதீன சொற்பொழிவு வரும்போது ஒரு நாளைக்குள்ளே பண்டார சாஸ்திரத்தில் எங்கெங்கே இருக்குன்னு எடுத்துடுறேன்ல, அதுக்கு இது உதவும். அதுவே மிகப்பெரிய வெற்றி.